உருவாக்கிய மாபெரும் தலைவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு நாள் நேற்று நேற்று நாங்கள் எல்லோரும் இங்கிருக்கிற நமது வினோத் செல்வம் அவர்கள் நமது டாக்டர் பிரேம் நமது மண்டல தலைவர் சஞ்சீவி மற்றும் அந்த பகுதியுடைய மண்டல தலைவர் கிரி நமது பிரமலா சம்பத் இந்த மண்டல தலைவர் எல்லோரும் நேற்று நாங்கள் வந்து அவருக்கு மரியாதை செலுத்தினோம் காரணம் இன்றைக்கு பாரத பிரதமர் அவர்கள் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் என்னெல்லாம் நினைத்தாரோ எதையெல்லாம் சட்டமாக்கினாரோ அதையெல்லாம் இன்னைக்கு மக்கள் மது மத்தியிலே திட்டமாக கொண்டு வந்து திடமாக இருக்கிற மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் என்றைக்குமே பாரதிய ஜனதா கட்சி இந்த தேசத்திற்காக நாட்டிற்காக உழைத்த மாபெரும் தலைவர்களை அர்ப்பணித்த தலைவர்களை உயிர் தியாகம் செய்த தலைவர்களை நினைவு அவர்களுக்கு பெருமை சேர்ப்பதிலும் இன்னைக்கு முதன்மையான இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது அந்த வகையில் இன்று அவருடைய நினைவு நாளை நினைத்து இன்று நமது வினோச்செல்வம் மாவட்ட தலைவர் மண்டல தலைவர்கள் ஒரு சமபந்தி போஜனத்தை இந்த பகுதியில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் அதில் கலந்து கொண்டதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் ஒரு சமத்துவ சமுதாயம் உருவாக வேண்டும் என்று அவர்கள் கண்ட கனவை பாரத நரேந்திர மோடி அவர்கள் நனவாக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று நான் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் முதலமைச்சர் இன்னைக்கு மதுரை மதுரையில வந்து அவர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா பெரியார் பற்றிய சமத்துவ தீபமே ஒளிரும் தமிழ்நாட்டில் அங்காளி பங்காளிகளாக நாங்கள் பழகிட்டு இருக்கோம் அப்படின்றத சொல்றோம் இன்னைக்கு அதே போல இன்னொன்னு சொல்றாரு திருப்பரங்குன்றத்துல வழக்கமாக எங்க எப்போது தீபம் ஏற்றப்பட வேண்டுமோ அந்த இடத்தில் இந்த ஆண்டு சரியான முறையில் தீபம் ஏற்றப்பட்டிருக்கு அப்படின்னு முதலமைச்சரை பொறுத்தமொழி எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு நான் முதலமைச்சரை பல கோணங்களில் பார்த்திருக்கிறேன் என்னை பொறுத்த மட்டிலும் மிக ஒரு சிறந்த நல்ல மனிதர் என்று நான் சொல்லுவேன் ஆனால் அவருடைய ஆட்சியை என்னால் அப்படி சொல்ல முடியவில்லை குறிப்பாக நேற்று முன்தின நடந்த சம்பவத்தை பார்க்கும்போது அங்காளி பங்காளிகள் அது இந்த வசன எதுகை மோனை நல்லா தான் இருக்கு நாங்கள் எல்லாம் மாமச்சானா பழகிட்டு இருக்கிறோம் அவங்க அங்காளி பங்காளிகளாக தான் இருப்பாங்க நாங்கெல்லாம் மாம மச்சானதான் இதுவரைக்கும் இஸ்லாமிய மக்களோடு பழகிட்டு இருக்கோம் இந்த திருப்பரங்கொருத்த மட்டும் நீதிமன்றம் என்ன தீர்ப்பை வழங்கியிருக்கோ அதன்படி சட்டத்தின் அடிப்படையில் அவர்கள் தீபம் ஏற்றுவதற்கு அனுமதித்திருக்க வேண்டும் மாறாக நீதிமன்ற தீர்ப்பு முடிந்த பிறகு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடும் என்பது நீதிமன்றத்தை அவமதிப்பதாகும் அதே ஒரு மாபெருந்தர் அவர் சூப்பரண்டா போலீஸா இருந்தாலும் டிப்டி கமிஷனர் போலீஸாக இருந்தாலும் மாவட்ட தலைவராக இருந்தாலும் மதிப்புக்குரிய முதலமைச்சராக இருந்தாலுமே மாபெரும் தவறு அந்த சட்டத்திற்கு பெற்று அவர் தவறு செய்தவர்களாக கருதப்படுவார்கள் அது மட்டுமல்ல தீபம் ஏற்றதனால் எந்த இஸ்லாமிய பெருமக்களுக்கும் வருத்தமோ கோர்ட்டில் வழக்கோ எதுவுமே இல்லை அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த தீபம் பெரும்பான்மை சமுதாய மக்கள் தீபாவளிக்கு அப்புறம் கார்த்திகை தீபத்தை கொண்டாடுவார்கள் இன்னும் எல்லா கோயில்களையும் அம்மன் கோயில்களாக இருந்தாலும் சரி அல்லது எந்த சிவன் கோயில்களாக இருந்தாலும் சரி எல்லோருமே ஒரு பரம்பரத்தை வெட்டி அதில் ஓலைகளை சுற்றி வச்சு சொக்கப்பானைன்னு சொல்லி சொக்கப்பானை கொடுத்தோம் இன்றைக்கும் அது நடைமுறையிலே இருந்து கொண்டிருக்கிறது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த மக்களை சந்தோஷப்படுத்த விட்டுவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் ஒரு அறுபது எழுபது நாளிலே வரக்கூடிய தேர்தலை மனதிலே வைத்துக் கொண்டு பங்காளிகள் என்று சொல்வதை ஆகா சண்டைக்கு சச்சரவாகவும் வாக்கு வங்கிக்காகவும் பயன்படுத்துகிறதார் முதலமைச்சர் பயன்படுத்துகிறார் என்பதை நான் பகிரங்கமாக இந்த நேரத்தில் நான் என்னுடைய குற்றச்சாட்டை பதிவு செய்கிறேன் போய்விடும் மதிப்புக்குரிய சேகர்பாபு அவர்களும் மதிப்புக்குரிய அன்பு சகோதரி கனிமொழி அவர்களும் கூறியிருப்பது வந்து அது அவர்களுக்கு தான் பொருந்து நான் நினைக்கிறேன் ஏன்னா அந்த நாலே முக்கால் வருஷத்தில் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு தேர்தல் வாக்குறுதிகள் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு தேர்தல் வாக்குறுதிகளிலும் இருபத்தி அஞ்சு முப்பது தேர்தல் வாக்குறுதியை தவிர வேற எதுவும் நிறைவேற்றியதாக எனக்கு தெரியவில்லை ஏன்ட்டு ஒரு பொஸ்தமே இருக்கு பட்டியல் போட்டு நான் உங்களுக்கு அதுக்கு ஒரு அரை நாள் வேணும் நீங்கள் எல்லாரும் ஒரு அரை நாள் வந்தீங்கன்னா உட்கார்ந்து உங்கள்கிட்ட நான் நேரடியாக அதெல்லாம் நான் சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன் மதிப்புக்குரிய சேகர்பாபு அவர்களும் மதிப்புக்குரிய சகோதரி கனிமொழி அவர்களுக்கும் நான் சொல்லிக்கொள்வது இது எப்பொழுது தெரியும் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தேர்தல் முடிவுகள் வரும்போது எப்படி இருநூத்தி நாற்பத்தி மூணுக்கு இருநூத்தி ரெண்டு அப்படின்னு பீகார்ல வந்துச்சோ அதே மாதிரி இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூறுக்கு மேல நீங்க ஏதாவது திங்க் பண்ணிடங்க அது நிச்சயமாக வந்துருச்சு தொகுதிகளும் அதிமுக கூட்டணிகள் முப்பத்தஞ்சு தொகுதி தான் வெற்றி பெறும் சொல்லி சர்வே இருக்காங்க இதை வந்து எப்படி நீங்க இரநூறு சொல்றீங்க அதிமுக கூட்டணி முப்பத்தஞ்சு தான் வெற்றி பெறும் சர்வே வந்திருக்கீங்க எப்படி நீங்க சொல்றீங்க அது சர்வேவா யாருக்கோ சர்வேவல் ஆதரக்க போடப்பட்ட சர்வேவல் யாருக்கோ சர்வைவல் ஆதரக்க வேண்டி போடப்பட்ட ஒரு இது ஒரு ரிப்போர்ட் அப்படின்னா இப்ப எத்தனை மீடியா இருக்கிறீங்க புதிய தலைமுறை தந்தி டிவி தினமலர் எல்லா டிவியும் இருக்கு சன் டிவி எல்லா டிவியும் இருக்கு இவங்களுக்கெல்லாம் வராத ஒரு சர்வே மத்திய உளவுத்துறை மத்திய எங்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷாக்கு போகாத ஒரு உளவு ரிப்போர்ட்டு இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஒரு தலைவராக இருக்கக்கூடிய பாரத நரேந்திர மோடி அவர்களுக்கு போகாத ரிப்போர்ட்டு இங்குள்ள ஒரு பத்திரிகைக்கும் மட்டும் வந்துன்னு சொன்னால் அது யார் சொல்லி போட்டாங்க எதை வாங்கிட்டு போட்டாங்க அப்படிங்கிறத நம்ம கருத்தில் கொள்ளணும் இந்த மாதிரி ஒரு பத்திரிகை இப்படி எழுதுவது வந்து அது ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு செயல் இனிமேல் அப்படி எழுத மாட்டார்கள் என்று நான் நினைக்கிறேன் அதாவது வந்து இந்தியாவில் பெரும்பான்மை சமுதாயம் இந்துக்கள் இருக்கிறாங்க ஆக கோயிலுள்ள எல்லா கோயில்களிலும் கூட்டம் அதிகமாக இருக்கு மக்கள் தொகை கூடிக்கிட்டே இருக்கிறாங்க தமிழக அரசாங்கம் அல்லது மத்திய பிற மாநிலத்தின் அரசாங்கம் சில ஏற்பாடுகளை செய்கிறாங்க கியூ நிற்கிறாங்க எல்லாம் வைக்கிறாங்க இதில் சில பேர் குழந்தையோட நிற்பாங்க கூட மதிப்புக்குரிய சேகர்பாபுரிட நிறைய நாள் சொல்லியிருக்கேன் திருச்செந்தூரில் சில விஷயங்கள் கொஞ்சம் பண்ணணும்னு சொன்னேன் அவர் நான் ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லி ஒரு தனியார் வந்து முந்நூறு நானூறு கோடி ரூபாய்க்கு மேலே அவங்க வந்து கட்டடங்கள் கட்டியும் அமைப்பதற்கும் எல்லாம் உதவி செஞ்சிருக்காங்க பாராட்டப்பட வேண்டிய விஷயம் அதுக்கு திமுக அரசாங்கம் ஒத்துழைச்சிருக்கு இந்த விஷய பொறுத்தவரை எப்படின்னா இப்போ முக்கியமான விஐபிகளுக்கு நிறைய இடங்களுக்கு போக வேண்டியிருக்கும் அவங்க மூணு மணி நேரம் காத்திருந்து அவங்க போக முடியாது சில நேரத்தில் நேரடியாக போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் அதில் அமைச்சர் சேவர் பாபு போயிருக்கார் அவர் போனதில் தவறு கிடையாது ஆனால் அந்த காற்று நீக்கி கொஞ்சம் மனசு கொஞ்சம் வெப்ரால போடுவாங்க என்ன அமைச்சர் மட்டும் அப்படின்னா அமைச்சருக்கு சில பல வேலைகள் இருக்கும் நேரடியாக சாமி கும்பிட்டு போறதுல தவறு கிடையாது ஆனால் அவங்க சொல்லும்போது கொஞ்சம் பொறுமையா கேட்டு இல்லங்க ஒரு சின்ன வேலை இருக்கு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அது ஒரு இஷ்யூவாயிருக்கு அதை விட்டுட்டு தட்டி விட்டுட்டு போனதுதான் அது தவறு சார் எல்லாமே இன்னைக்கு அதானி வந்திருக்காரு இன்னைக்கு மதுரை தொழில்நகரம் அக்க போறோம் விருதுநகரில் வந்து எங்களுக்கு பெரிய டெக்ஸ்டைல் மத்திய அரசு அனுமதிச்சிருக்கு பட் மாநில அரசு இன்னைக்கு எந்த விதமான ஒத்துழைப்பும் கொடுக்கல அதனால தொழில்நகரமாக வருவது வந்து ரொம்ப சந்தோஷம் ஆனால் எந்த தொழிலெல்லாம் தமிழ்நாட்டை விட்டு போயிருக்குங்கிறத நம்ம பார்க்கணும் சார் போராட்டங்கிறது வந்து இப்போ அரசாங்கத்தை எடுத்து எத்தனை நாள் போராட முடியும் நீதிமன்ற தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட் பேருக்கு அது வந்த பிறகு என்னன்னு பார்த்துட்டு நம்ம நடத்துறாரு அதுக்கு வந்து அவருக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறாங்க பாஜகவை சேர்ந்த மூத்த தலைவர்கள் நிச்சயமா நாங்க யாராவது ஒருத்தர் அதுல பங்கெடுப்போம் மத்திய உள்துறை அமித்ஷா வருகிற எங்களுக்கு திட்டம் இருக்கு திமுக ஆட்சி ஆற்ற வேண்ட திட்டம் எங்கள் மனதில இருக்கிறது அந்த திட்டம் அமித்ஷா மனதிலையும் இருக்கிறது

ஓபிஎஸ் கேட்க்குரியும் நான் இது குறித்து பேசவில்லை இருந்தாலும் அவருடைய எண்ணம் எதுவாக இருந்தாலும் நல்ல எண்ணம் ஈடேற வேண்டும் குடிநீர் கட்டணம் மட்டுமா கூட்டிருக்காங்க ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேட்கிறீங்க சொத்துரி கட்டணத்தை கூட்டிருக்காங்க மின் கட்டணத்தை கூட்டியிருக்காங்க பிறகு பஸ் பேர் கூட்டிருக்காங்க ரெண்டு மாசத்துக்கு இருக்க மின் கட்டணத்தை வசூல் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க ஆனா இல்ல சாரி ரெண்டு மாசம் இருக்கக்கூடியத மாதந்தோறும் கட்டணத்தை வசூல் பண்ணுன்னு சொன்னாங்க இதுவரைக்கும் செஞ்சாங்களா இது இதுவரைக்கும் செய்யலையே எதைத்தான் செஞ்சிருக்காங்க இவங்க மாறாக ஆட்சிக்கு வர என்பதற்காக பல்வேறு வாக்குறுதி கொடுத்தாங்க நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஐநூத்தி இருபத்தி அஞ்சு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க ஆட்சிக்கு வந்த பிறகு எல்லாமே காத்துல பறக்க விட்டாங்க அடுத்த திருப்பரகுன்ற மலை இந்துக்களுக்கே சொந்தமானது பாஜக முன்னாள் மாநிலத்தில் அண்ணாமலை பேசியிருக்காரு இந்துக்கள் என சொல்லி மக்களை எவ்வளவு காலம் பிளவுபடுத்தி கம்யூனிஸ்ட் அதாவது இந்துக்கள் சொல்றதுனால யாரும் பிளவுபடுத்த முடியாது நான் ஏற்கனவே சொன்னேன் இஸ்லாமியர்களை பொறுத்த மட்டும் எனக்கு இன்னும் குறிப்பா சொல்ல போனா எனக்கு தான் இஸ்லாமிய நண்பர்கள் அதிகமா இருக்காங்க இன்னைக்கு ஹாங்காங் போனாலும் சரி துபாய் போனாலும் சரி சிங்கப்பூர் போனாலும் சரி நான் தங்குறதுலுமே எனக்கு இஸ்லாமிய நண்பர்கள் வீட்டில் தான் தங்குறேன் அங்கிருந்தான் எனக்கு சாப்பாடு வரும் ஆக இதனால அவங்க நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா தீபம் ஏத்துறதுனால எந்த விதமான உழவும் யாருக்கும் சித்தரிச்சு வாக்கு வங்கிக்காக நம்மளுடைய திமுகவை சேர்ந்தவர்கள் பயன்படுத்தியா அது வழக்கு நீதிமன்றத்தில் இருந்தது இப்பொழுது வழக்கு வந்ததனால் அந்த தீர்ப்பு வந்ததனால

எதிர்கட்சியை சேர்ந்தவங்க என்ன செஞ்சாலும் உடனே அரெஸ்ட் பண்ணுறாங்க இது நடைமுறையில் திமுக அரசாங்கம் நடந்துட்டு இருக்கு இது நாங்கள் அடுத்தால் ஆட்சிக்கு வருவோம் ஆனால் இந்த மாதிரி பாரபட்சத்தோடு நாங்கள் செயல்பட மாட்டோம் நிச்சயமாக தவறு யாரிடமும் இருந்தாலும் அது தட்டி கேட்கணும் இது பாரதமர் நரேந்திர மோடியோட ஆட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக ஆட்சிக்கு வரும் அப்பொழுது நல்ல இதுக்கெல்லாம் நல்ல பதில் கிடைக்கும்